சுக்கிரன் நாலாம் வீட்டில் இருந்தால் கேந்திரம், அது மாளவியா யோகம். குரு நாலாம் வீட்டில் இருந்தால் ஹம்ச யோகம். நாலாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் சசயோகம். நாலாம் வீட்டு அதிபதியோட புதன் சேர்றனாலும் சூப்பராக படிப்பாங்க. நாலாம் வீட்டு அதிபதியில் புதன் இருந்து ஏழில் சந்திரன் தன் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றாருன்னா சந்திரனும் புதனும் நேருக்கு நேர் பார்வை பார்த்தா. வணக்கம், அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். என் என் பெயர் என் தனக்கோடி. நான் இருக்கிறது பவானி. என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு பதினாலு எழுபத்தி ரெண்டு எண்பது ஐம்பத்தொன்று. நான் ஜோதிடராக இருக்கேன். நான் பேசக்கூடிய தலைப்பு நாலாம் பாவம். நாலாம் பாவம் சுகஸ்தானம். நாலாம் இடத்துல எந்த ஒரு கிரகம், அஞ்சு கிரகம், சுக்கிரன் சுக்கிரன் நாலாம் வீட்டில் இருந்தால் கேந்திரம், அது மாளவியா யோகம். குரு நாலாம் வீட்டில் இருந்தால் ஹம்ச யோகம். நாலாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் சசயோகம். நாலாம் வீட்டில் புதன் இருந்தால் பத்திர யோகம். இப்படி பஞ்சமகா புருஷ யோகம். நாலாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் ருசக யோகம். இப்படி பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஐந்து இருக்குது. நாலாம் வீட்டில் தாய்ஸ்தானம், சுகஸ்தானம், வண்டி வாகனஸ்தானம். நாலாம் வீட்டுக்கு அதிபதி நாலாம் வீட்டிலே இருந்தால் வண்டி வாகனமெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. இது புலிப்பாணி பாடல் ஒன்று சொல்கிறாரு. வாகன ஸ்தானம் நான்கினில் வந்திட ஆட்சி உச்சம் ஆகவே கேந்திரம் கோணந்தன்னில் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பரிச சுத்தம்னா. அது ஒரு வண்டி வாகனமெல்லாம் வச்சுருப்பார், பெரிய மெத்த வீடு கட்டியிருப்பார். அவர் வீட்டில் கட்டில் மெத்த பீரோலாம் பெருசாக இருக்கும். அவர் வீட்டுக்கு அருகில் ஒரு கோவில் இருக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம். தாய் அந்த அந்த வீட்டுக்கு அதிபதியே நாலாம் வீட்டிலே இருந்தாருன்னா தாயினால் நமக்கு பெருமை அடைய முடியும். தாயினால் நமக்கு வருமானம் இருக்கும், தாய் சொத்துக்கள் இருக்கும், நான் இதாக இருக்கும், வண்டி வாகனங்கள் அமையும். சுகஸ்தானம் நல்ல சுகமாக நம்ம சுகபோகமாக இருக்க முடியும். நாலாம் வீட்டு அதிபதி நாலாம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றார். நாலாம் வீட்டில் இருக்கிற கிரகம் எந்த கிரகம் ஆட்சி பலம் பெறுதோ அந்த கிரகம் வந்து துருவ பத்தாம் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும். பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் அருமையாக இருக்கும். ஆட்சி பெற்ற கிரகம் தான் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் அருமையாக இருக்கும். தொழில் அருமையாக இருந்து தொழிலில் நல்ல வருமானம் வரும் பொழுது பா நல்ல வருமானம் வரும்பொழுது என்ன கவலை, பணம் காசு நல்லா சம்பாதிக்கும் போது நல்ல ஒரு இது பா ஒன்பதாம் இடமும் பாக்கியம் அது ஆக்டிவேட் ஆகிடுது. நல்ல தொழில் அமையும், நல்ல விதமாக நல்லா இருப்போம், குடும்பம் நல்லா இருக்கும். நாலாம் வீட்டில் இருக்க இருக்க பத்தாம் வீட்லேயும் பார்க்குறதுனால சுகபோகம், பணம் காசுக்கு அவங்க குறைவில்லாமல் இருக்கும். இது நாலாம் வீட்டினுடைய பலன். நாலாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் பெற்றாலும் இருக்கும். நாலாம் வீட்டில் எந்தெந்த கிரகம் செவ்வாய் இருந்ததுன்னா அவங்களுக்கு வண்டி வாகனம் மனைகள்லாம் வீடு நிலமெல்லாம் இருக்கும். நாலாம் வீட்டில் கு படிப்பு கல்வி ஸ்தானம். நாலாம் வீட்டில் ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தால் நல்லா படிப்பு ஸ்தானம் நல்லாயிருக்கும். படிப்பு நல்லா உயர்கல்வி படித்து மேன்மைக்கு வருவாங்க. படிப்பு நல்லாயிருக்கும். உயர்கல்வி பழங்கள்லாம் நல்லாயிருக்கும். நாலாம் வீட்டு அதிபதியோட புதன் சேர்றனாலும் சூப்பராக படிப்பாங்க. நாலாம் வீட்டு அதிபதியில் புதன் இருந்து ஏழில் சந்திரன் தன் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றாருன்னா சந்திரனும் புதனும் நேருக்கு நேர் பார்வை பார்த்தா அதுக்கு ஒரு புலிப்பாணி பாடல் சொல்கிறாரு. அன்புடன் மதிமால் கூடி அவனியில் உதித்த பாலன் இன்புறு வார்த்தை சீலன் எளிதன மக்கள் பெண்டி தம்பதி அதில் கூடி சர்க்குண யோகியாகி தென்புட கீர்த்தியோகம் சீர்புகழோடு வாழ்வான். பேரோடும் புகழோடும் சொத்தோடும் சுகத்தோடும் வாழ்வான்னு சொல்கிறார் புலிப்பாணி புலிப்பாணி சித்தரையா. நான் அந்த நாலாம் வீட்டு அதிபதி ஒரு ஒரு பொண்ணுக்கு அப்படியே ஜாதகம் வந்தது, பார்த்து சொன்னேன். அவங்க நான் பிஹெச்டி எழுத போகிறேன்னாங்க. நாலாம் வீடு அந்த பொண்ணுடைய நட்சத்திரத்துக்குரிய பச்சையை எடுத்து அந்த பச்சையை வந்து அரசு தொழில் செய்கிற நேரத்தில் போய் பணத்தை கட்ட சொன்னேன். அந்த பொண்ணு கட்டி பிஹெச்டி பாஸ் பண்ணி வந்துருச்சு. இதுக்கெல்லாம் பஞ்சபட்சிஸை பார்க்கறனால பஞ்சபட்சி கொஞ்சம் நல்லா பார்த்து அந்த அரசு பட்சி நேரத்தில் பணம் பணம் கட்ட சொன்ன அந்த சூட்சமம் தான் காரணம். சூட்சமம் அறிந்து சுபநிலை தேர்ந்து தக்க மாட்சிமையோடு குருவை மறுத்து பலனை கூறணும். அப்படி அந்த சூட்சமம் அறிந்து சொன்னோமா எந்த ஒரு எடுத்த காரியமும் நூறு பர்சன்ட் வெற்றி பெறும். ஒருத்தர் ஐஏஎஸ் படிக்கிறதுன்னு கேட்டாங்க. ஐஏஎஸ் படிக்கிறதுக்கும் கொடுத்துருக்கேன். நல்லா அவங்க படித்து பாஸ் பண்ணி வந்துடுவாங்கங்கிற முழு நம்பிக்கை இருக்குது. அவங்க எங்கிட்ட கேட்டதும் இல்லாமல் இன்னும் பெரிய வெவ்வேறு ஜோதிடர் கேட்டாங்க. நான் நான் சொன்னதே தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் ஐயா அவர் நீங்கள் சொன்னதே தான் அவரும் சொன்னாங்க. ஐயா உங்கள்கிட்ட பார்த்துருந்தா காசு கம்மியாக இருக்கும், அந்த ஆள்கிட்ட பார்த்து காசு அதிக அதிகமான காசு போயிடுச்சுனாங்க. இதுதான் என்னுடைய இது. சிம்பிளாக யாராக இருந்தாலும் காசுக்கு அடிமையாக மாட்டேன். கொடுக்குற காசை கூட நீ எவ்வளோ கொடுத்தாலும் நான் அதுக்காக நான் இது பண்ண போகிறதில்ல. கோயிலில் ரெண்டு விளக்கு அணையா விளக்கு வாங்கி வச்சுருக்கேன். அணையா விளக்கு நீங்கள் கொடுக்குற காசை வச்சு எண்ணெய் வாங்கி ஊற்றுறேன். இந்த நாலாம் இடம் நல்ல ஒரு இடத்துல வலுத்தாலே நாலாம் இடத்துலலாம் எல்லாமே இருக்குது. சுகம் நம்ம சுகமாக அனுபவிக்க நாலாம் இடம் வளர்க்கணும். நாலாம் இடம் வலுத்தா தொழிற்சாலம் வளர்த்தா தொழிலில் நல்ல வருமானம் வருது. தொழிலில் நல்லா வருமானம் ஒன்பதாம் இடம் பாக்கிஸ்தானமும் வளர்க்குது இல்லை. அப்புறம் என்ன குறை? நம்மளோட காசு பணம் இருந்தாலே நமக்கு எல்லாரும் தேடி நம்மகிட்ட வருவாங்க. கல்லனே ஆனாலும் கைப்பொருள் உண்டாயின் எல்லோரும் கொண்டு எதிர்கொள்வார். இல்லானே இல்லாலும் வேண்டாம், ஈண்டெடுத்த தாயும் வேண்டாம். நம்மளோட காசு பணம் இருந்தால் தான் நம்ம பெற்ற பிள்ளையும் பையனும் எல்லாமே சொல் பேச்சு கேட்கும். அதுதான் நாலாம் இடத்துல இருக்கிற கிரகத்தினுடைய அமைப்பு. இதுதான் அந்த நாலாம் இடத்து அதிபதி அங்கே இருந்ததுன்னா அவருக்கு ஆட்சி பலம் பெறதுனால வண்டி வாகனமெல்லாம் குறைவில்லாமல் ஒரு வண்டிக்கு நாலு வண்டி வச்சுருப்பாங்க. நாலாம் இட தொழில் நல்லா இருக்கும். அதுதான் என்னோட தாய் ஸ்தானம் நல்லாயிருக்கும். இதுதான் என்ன நான் பேச ஆரம்பித்தது. இதுதான். அனைத்து நேயர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் தனக்கோடி, நான் இருக்கிறது பவானி. என் செல் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு பதினாலு எழுபத்தி ரெண்டு எண்பது ஐம்பத்தொன்று. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.